ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அப்போ கோபம் நம்ம மேலே தானா என்று ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். அண்ணே, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நடந்தது? எங்களை ஒரு ஃபோன் போட்டு கூப்பிடக்கூடாதா? ஆனால் ஏதோ நடந்திருக்கு. அந்த ஃபோட்டோ பொய் இல்லை, அந்த சுடிதார் தேனுஷா போட்டு நானே பார்த்துருக்கேன். சென்னையில் இருந்து சஸ்தி வேற வந்திருக்கு. ஆனால் எங்ககிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லலை. எங்கள் மேலே உங்களுக்கு அப்படி என்ன கோபம்? மனசறிஞ்சு நாங்கள் எந்த தப்பும் பண்ணலையே என்று சந்திரா புலம்பிக் கொண்டிருந்தார். எப்பவும் நாத்தனார்களிடம் இன்முகமாக இருக்கும் சவுந்தரம் கூட வாங்க என்பதற்கு மேல் எதுவும் பேசலை. அதிலேயே விஷயம் ரொம்ப பெரியது என்று கண்டு கொண்டார்கள். சஸ்தி அம்மாவிடம் திரும்பி, காய்ச்சல் குறைந்து விட்டதா என்று கேட்க, ம் இப்போ காய்ச்சல் இல்லை என்றார் சவுந்தரம். தேனுவுக்கு உடம்பு சரியில்லையா அண்ணி என்று இந்திரா கேட்க, ஆமா என்றார். அவ்வளவுதான். வெளியே சத்தம் கேட்க சரவணன் தான் வந்தான். உள்ளே ஹாலில் இவர்களும் இருக்க தயங்கினான். பரவாயில்லை வா சரவணா என்றார் குருபரன். சஸ்தி கண்ணை காட்ட சரவணன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போட்டான். அவர்கள் தேட்டர் டிவியில் போட்டான். அவர்கள் தேட்டர் வாசலில் இறங்கியது முதல் ரெண்டு பேர் தேனுஷாவை விரட்டி கொண்டு ஓடியது வரை இடையிடையே சில இடங்களை நிறுத்தி சுட்டிக்காட்டினான். அதில் திகாவும் சுடரும் தோழிகளுடன் சினிமா பார்த்தபடி அரட்டையடித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கவனம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகவே இல்லை. ஆனால் புகழ்விழியின் பார்வை அடிக்கடி முன்புறமாக இரண்டு வரிசை தள்ளி இருந்த தேனுஷாவை அடிக்கடி வன்மமாக பார்த்தது. அதை திரும்ப திரும்ப இரண்டு முறை போட்டு காட்டினான் சரவணன். அந்த வீடியோவை பார்த்த உடனே இவர்களுக்கு புரிந்து போனது, தியேட்டரில் தான் ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் அண்ணன் நம்ம மேலே கோபமாக இருக்கார் என்று. ஆனாலும் இந்த புகழ்விழி தான் ஏதோ செய்திருக்கா. இந்த சரவணன் பைய வேற அடிக்கடி அதை போட்டு காட்டிக்கொண்டு இருந்தான். பிறகு அந்த வீட்டில் இருந்து எடுத்த ஃபுட்டேஜை பார்த்த பெண்கள் அழுது விட்டார்கள். ஏனே இவளுக தேனுவை விட்டுட்டா வந்துட்டாளுக என்றார் அதிர்ச்சியாக. சரவணன் நேற்று இரவு நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்தவன் கார் தேட்டரை விட்டு வெளியேறும் போது புகழ்விழி திரும்பி பார்த்துக்கிட்டே போகுது. அப்ப தேனுஷா வே தேனுஷாவை வேண்டுமென்றேதான், அதுவும் புகழ்விழிதான் பிளான் பண்ணி விட்டுட்டு வந்திருக்காங்க என்றான். அது எப்படி புகழ்விழிதான் இப்படி செய்தா என்று சொல்ல முடியும்? திகாவும் சுடரும் கூட அவ கூடத்தானே இருந்தாங்க. நம்ம பிள்ளைக பண்ணது பெரும் தப்பு. நம்ம வீட்டு பொண்ணை இப்படி கூட்டி போன ஞாபகமே இல்லாமல் வந்தது பெரும் தப்பு. ஆனால் புகழ்விழி மட்டும்தான் பிளான் பண்ணி இதை செய்தாள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? இப்பவும் சொல்றேன், எங்க பொண்ணுங்க பண்ணினது மிகப்பெரிய தப்பு. ஆனால் புகழ்விழி தான் செய்தது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று சந்திரா கேட்க, நேற்று மதியம் ரெண்டு மணி ஷோவுக்கு தான் புகழ்விழி டிக்கெட் புக் பண்ணி இருக்கு. ஆனால் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு திரும்ப ஆறு மணி ஷோவுக்கு பத்து டிக்கெட் புக் பண்ணி இருக்கு. அதுவும் பிளாக்ல டிக்கெட் விற்கிறவனிடம்.
அவங்கிட்டேயே அவங்கிட்டேயே மதியம் நாங்கள் வர முடியாது என்று நைட் ஷோவுக்கு ஒன்பது டிக்கெட்டை அவன் அவன்கிட்ட கொடுத்துட்டு பத்து டிக்கெட் காசு கொடுத்து வாங்கி இருக்காப்புல. அதுதான் ஒழுங்கா மதிய ஷோவுக்கே ஒரு அதுதான் ஒழுங்கா மதிய ஷோவுக்கே ஒரு டிக்கெட்டை பிளாக்கில் தர்றதா அவனே சொல்லியிருக்கான். டேய் வாடா என்று கூப்பிட்டு வெளியே அவனே சொல்லியிருக்கான் என்றவன் டே வாங்கடா என்று கூப்பிட வெளியே நின்ற இரண்டு பேர் வந்தார்கள். இன்னொருத்தனை பார்த்த திகா அதிர்ந்தாள். அவன் தேவ். இவன் மூலமாக தான் புகழ்விழி இந்த பிளாக் டிக்கெட் விற்பவனிடம் டிக்கெட் வாங்கியிருக்கு என்றான் சரவணன். சாரி அங்கிள், நாங்கள் மட்டும்தான் போகிறதா புகழ்வெளி டிக்கெட் புக் பண்ணி இருந்தால் மதியம் திகாவோட அண்ணி வர்றதா சொல்லி ஆறு மணி ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்கலை, பிளாக்கில் வாங்க சொன்னால் இவர்கிட்ட கேட்டதற்கு எதுக்கு ஆறு மணி ஷோ, ரெண்டு மணி ஷோவுக்கே ஒரு டிக்கெட் மட்டும் தர்றேன் என்றார். நான் புகழ்வெளி கிட்ட கேட்டேன். அதற்கு அவள் வேண்டாம், ஆறு மணி ஷோவுக்கு தான் வேணும், அதுவும் ஒரு டிக்கெ ஒரு சீட் மட்டும் தள்ளி ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கிற ரெண்டு வருஷம் முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இருந்தால் கூடுதலாக ரெண்டாயிரம் ரூபாய் தர்றதா சொன்னாள். பிறகு இவர் புகழ் கேட்ட மாதிரியே டிக்கெட் கொடுத்தார். எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்றான். சரி, ரெண்டு பேரும் போங்க என்றார் குருபரன். அங்கே ஊசி விழுந்தால் கூட கேட்கும் அமைதி. என்ன சொல்ல முடியும்? சந்திரா ஓடிப்போய் அண்ணனின் காலில் விழுந்து கட்டிக்கொண்டு அழுதார். ஏதோ புத்திகட்டத்தனமாக பண்ணிட்டா, மன்னிச்சிருங்க அண்ணே, இனி இப்படி நடக்காது, நான் கவனமாக இருக்கேன். இனியும் உன் மகளை உங்களை நம்பி என் பொண்டாட்டி பிள்ளையா என் பொண்டாட்டி பிள்ளை இருக்கும் இந்த வீட்டிற்குள் விடுவேன்னு நினைக்கிறியா என்று கோபமாக குருபரன் கத்த இவர்கள் சப்த நாடியும் ஒடுங்கி போனார்கள். சஸ்தியை கட்டிக்க முடியலை என்ற கோபத்தில் ஏதோ இப்படி செ செஞ்சிட்டா, மன்னிச்சிருங்க, நான் தான் சொன்னேனே சஸ்திக்கு நான் பார்த்து வைக்கிற பெண்தான் பொண்டாட்டியா வர முடியும் என்று. அப்புறம் என்ன, அதுதான் என் மொத்த சொத்தையும் எழுதி தர்றதா அன்னைக்கே சொன்னேனே. உன் மகள் மாமா உங்க மகனுக்கு என்ன கட்டிக்கலை, அதனால உங்க சொத்தையெல்லாம் எனக்கு கொடுத்துருங்க என்று கேட்டு இருந்தால் மனமனராசியா கொடுத்திருப்பேனே. உன் மகள் மாமா மகன் என்ற ஆசையில் பிரியத்தில் இவனை கட்டிக்க நினைத்திருந்தால் என்ன செய்து இருப்பா? நமக்கு கொடுப்பனை இல்லை, அவர் நல்லா வாழட்டும் என்று விலகி இருப்பாள். காதல் வாழ வைத்து பார்க்கணும், ஆசைதான் அழிச்சு பார்க்கும். என் மகனின் வாழ்க்கையை உன் பெண் அழிக்க பார்த்திருக்கிறா. உன் மகள் செய்த காரியத்தில் நேற்று என் மருமகளின் மானம் போக போனது, என் மகனின் வாழ்க்கை போக போனது. ஏதோ கடவுள் அருளால் நான் கும்பிடும் என் அப்பன் முருகன் அருளால் என் மருமகள் மானம் காக்கப்பட்டது. நல்லவளா இருந்திருந்தா ஏதோ ஒரு கோபத்தில் விட்டுட்டு வந்துட்டா. ஹோட்டலுக்கு வந்த பிறகு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி மாமா இந்த மாதிரி தேனுவை மறந்துட்டு விட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லி இருந்தா அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் என் மருமகளை நான் கூட்டி வந்திருப்பேன். உன் மகள் செய்ததை கண்டித்து விட்டு உன் உனக்கு கூட சொல்லாமத்தான் மறைச்சிருப்பேன். இத்தனை வருடம் உங்களை எல்லாம் கட்டி காப்பாற்றிய எனக்கு நல்லது எது கெட்டது எது என்று தெரியாதா? நான் உங்களுக்கு நல்லதுதான் செய்வேன்னு உன் மகளுக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் என் குடும்பத்தை கெடுக்க நினைச்சிட்டா. போதும், இனி உங்க உறவு போதும். என் மனசு புண்ணா இருக்கு. அவங்க அவங்க வேலையை பாருங்க என்றவர் சந்திரா இந்திரா இருவரும் அழுது கொண்டு இருக்க தன் அறைக்கே சென்று விட்டார். சஸ்தியை பார்த்து, பெரிய மாமா, அவ இப்படி பண்ணுவா என்று நாங்கள் நினைச்சு கூட பார்க்கலை. சஸ்தி எங்களை மன்னிச்சிருப்பா என்று அவர் கைதூக்கி கும்பிட பட்டன அவர்களை பிடித்து தடுத்த சஸ்தி, என்ன மாமா இது, நீங்க பெரியவங்க, இப்படி பண்ணலாமா? புகழ்விழி என்னதான் பிளான் பண்ணி இருந்தாலும் தப்பு முழுக்க என் தங்கை மேலேயும் என் மனைவி மேலேயும் தான். திகா தன் கூட வந்த அண்ணியை கூட அவள் மறந்து வந்தது அவள் தப்பு என்றால் அவனுங்க சரியில்லை என்றதும் எழுந்து சத்தம் போட்டு மேனேஜரை கூப்பிட்டு சொல்லி அவனுங்களை போலீஸில் பிடித்து கொடுத்து விட்டு திகாவை கூட்டிட்டு அவ வீட்டுக்கு வந்திருக்கணும். இல்லை திகா இல்லை திகாவிடம் சொல்லி அப்பாவை வர சொல்லி இருக்கணும். அவ எதையும் பண்ணாமல் பயந்து அழுது வீதி வீதியா ஓடி அவனுங்க கிட்ட காயம்பட்டு ஏதோ போலீஸ் வ வந்ததால பிழைத்தாள். இதோ அந்த அதிர்ச்சி தாங்காம காய்ச்சல் வந்து அணத்திக்கிட்டு கிடக்கிறா. பெண்களுக்கு தைரியம் வேணும். ஆயிரம் பேர் சுத்தி இருக்கிற இடத்திலேயே தன்னை ஒருத்தனால் ஆயிரம் பேர் சுத்தி இருக்கிற இடத்திலேயே தன்னை ஒருத்தியால் காப்பாத்திக்க முடியலைன்னா என்ன பண்றது? விடுங்க, தப்பு புகழ்விழி மேல மட்டும் இல்லை, எங்க வீட்டு பெண்கள் மேலேயும் இருக்கு. நீங்க பெரியவங்க, வருத்தப்படாதீங்க. அவளை கொஞ்சம் கண்டித்து வையுங்க. போற வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது கிரிமினல் பண்ணினா யாரும் எங்க அப்பா மாதிரி அத்தனை ஆதாரமும் இருந்தும் போலீஸுக்கு போகாம இருக்க மாட்டாங்க என்றான். சந்திராவிற்கு பக்கென்று இருந்தது. ஐயோ, போலீஸுக்கு போனா அதுவும் அண்ணனே புகார் கொடுத்தால் என்ன ஆகும் என் மகளின் வாழ்க்கை? பாவி பாவி, பிடிச்சு படிச்சு படிச்சு சொன்னேன், கிட்டாதாயின் வெட்டன மரன்னு. அறிவு கெட்டவ ஏதோ செய்ய போக இப்ப அது எவ்வளவு பெரிய விபரீதத்துல கொண்டு வந்து முடிஞ்சிருச்சு. நல்ல வேளை அன்னை சொன்ன மாதிரி அந்த முருகன் அருளால அந்த பெண்ணுக்கு எதுவும் ஆகலை. தேனுவிற்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தால் சஸ்தி தேனு வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த பெண்ணின் உயிருக்கு ஏ ஏதாவது ஆபத்து இருந்து வந்திருந்தா குடும்பமே கெட்டு போயிருக்குமே என்று நினைத்தவர் சவுந்தரம் முன்னே போய் நின்று கைகூப்பி, என்னை மன்னிச்சிடுங்க அண்ணே, அவள் இப்படி பண்ணுவா என்று நான் கனவில் கூட நினைக்கலை. சஸ்திக்கு கட்ட ஆசைப்பட்டேன் தான். ஆனால் அண்ணன் தேனுஷாவை பேசி முடித்த பின் ஒதுங்கி விட்டேன். இவ முட்டாள்தனமா இப்படி ஒரு காரியம் பண்ணுவா என்று நான் நினைக்கவே இல்லை அண்ணி என்றவர் எழுந்து மெல்ல வெளியேறினார். கிட்டத்தட்ட இனி என் வீட்டுக்கு வராதீங்க என்று அண்ணன் சொல்லிவிட்டார் என்ற போது அவருக்கு மனசே ஆறலை. யாரோ ஒரு பெண் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா தங்களுக்கு அப்படி ஒரு நிலை வந்துவிடும் என்றுதான் தன் மகளை கட்ட நினைத்தார். இன்று தன் மகளின் முட்டாள்தனத்தாலேயே தங்களை அந்த வீட்டை விட்டு வெளியேற்றியது அவருக்கு பெரும் வலியை கொடுத்தது. என்னதான் பெற்ற மகள் என்றாலும் தன் பிறந்த வீட்டினர் தன் பிறந்த வீட்டிற்கு சாமியாய் தன் பிறந்த வீ தான் பிறந்த வீட்டிற்கும் சாமியாய் அவர்களை தாங்கிய அண்ணனுக்கும் இப்படி ஒரு அவமானம் வந்ததை, அதுவும் தன் மகளால் வந்ததை அவரால் தாங்கிக் கொள்ள முடியலை. அண்ணன் பேசியதை கேட்ட திகா ஓடிப்போய் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டாள். அண்ணா, நான் சத்தியமாக அண்ணி கூட போனதை மறந்துட்டேன், ப்ளீஸ். எனக்கு வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. நானும் சுடரும் எப்படி மறந்தோம் என்று தெரியலை. அது சரி, விட்டால் ரெண்டு பேரும் அந்த கட் அவுட்டில் ஏறி அந்த ஹீரோவுக்கு பாலபிஷேகமே பண்ணியிருப்பீங்க. ஏதோ கொஞ்சம் பெத்தவருடைய நினைவு இருக்க போய் நீங்கள் ரெண்டு பேரும் அதெல்லாம் பண்ணலை. இது எல்லாம் புதுசா என்ன? உங்கள் ஹீரோ படம் வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது தானே என்றான். யாரு, சஸ்தியா? அவனுக்கு தங்கைகளை பற்றி அந்த அளவு தெரியுமா தெரியுமா என்ன? ம், இது சாட்சாத் சரவணன்தான். சஸ்தி அதிசயமாக பார்த்து பார்த்து நண்பனிடம், உனக்கு எப்படிடா தெரியும் இதெல்லாம் என்றான். ஐயோ, திருடனுக்கு தேள் கொட்டிவிட்டது. இப்ப கத்தி கதற முடியாதே, ஏதாவது சொல்லித்தான் சமாளிக்கணும் என்றவன், நீ இங்கே எங்கே இருக்காய்? நான் தானே இங்கே இருக்கேன். எனக்கு குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி தெரியாதா என்ன? ஏமா திகா, இதோ நம்ம ஏன் நம்ம திகா இதோ நம்ம அருமை தங்கச்சி பல முறை தேட்டரில் விசில் அடித்து அவங்க ஹீரோ வரும்போது பேப்பர் தூவி அடடா ஏக அமர்க்களம் நடக்குமே. திகா பாவம், பரவாயில்லை. இன்னொரு வானரம் இருக்கே உங்கள் வீட்டில், சுடர் சொடுக்குன்னு, அது பண்ணுற அலப்பறையில் அது யாருன்னு அப்போ தேட்டரில் யாராவது கேட்டால் கூட அதுக்கு தன்னையே தெரியாது என்றான் சரவணன்.